தானை தானை தன்னும் தனனை.
தனனை தன்னா தன்னை தானை தன்னோ தனனை தன்னா தன ஐயா தந்தானை தானை தன்னோ தனனை. ஏ ஏ
சாமி தொட்ட கதை குறைகள்
பாடவோ
தொண்டி கணபதி அருள் புரி.
புரிவா
படித்த கதை குறைகள்
பாடையே
படித்த கதை குறைகள் பால சரஸ்வதியே அருள் புரிவார்.
பாடவோ புரிவாயே. நாங்க வடித்த கத குறைகள் பாட பால சரஸ்வதி.
பால சரஸ்வதியே
ஏ ஏ
அந்த நாகலோக பட்டேன நாகராஜா
இடத்தில் நாகக்கண்ணி பேர்களுக்கும் சத்திலையே
அவர்கள் ஈரு பேர்கள் அமிர்த எட்டு கலசத்தி அம்மா வந்து பிறந்த போல் முதலாவது பிறந்தவன் ஏ மூத்தவா காளியம், இரண்டாவது பிறந்தவன் என் தாயான ஈஸ்வரி, மூணாவது பிறந்த வேளான் தாயான முத்தாரம்மா,
போது அவள்தான் அம்மாவோ அவள்தான் அரியாவோ பிறந்தவள்தான் அமுத்தாரம்மா
நாலாவது பிறந்த வேளான் அம்பிகை நாகம்மா, ஐந்தாவது பிறந்தவன் அழகு நாச்சி அம்பிகை, ஆறாவது பிறந்தவன் அழகுமாரி அம்பிகை,
பிறந்தவள்தான் ஆளும் அவள்தாவோ ஐயும் அவள்தாவோ ஐயாயே
ஏழாவது பிறந்தவன் என் தாயான வடக்குத்தி, அவ எட்டாவது பிறந்தவன் பிறந்தவன் தாயான துர்க்கை அம்மா.
அவள்தான் தீயாவோ பிறந்தவள்தான் அவள்தான் ஐயம்மா எட்டாவது பிறந்தவள்தான் ஏ தாயான துர்க்கை அம்மோ. ஏ ஏ
அவள் மாறி மாறி
நீ பிறந்ததாலே
மாறி மாறி என்றொரு மாறி ஈஸ்வரியா என்றொரு நீலி நீலி
ஒரு தீ என்றோரு தீ என்றோரு தீ
என்றொருத்தி
ஏ
அவ நீலகண்டி என்றொரு என்றொருத்தி.
ஒரு தீ ஒரு தீ ஐயா என்றோரு தீ என்றோரு தீ
ஆவ காளி காளி என்றோரு காளீஸ்வரி என்றோரு இவ எல்லாத்துக்கும் இளையவன்
என்றொரு தே என்றொரு தே
இளையவள்தாவோ
தாயான வடக்குத்தி அக்காலங்க 8 பேர் அவ அக்காலங்க 8 பேர் அம்மா அவதரித்து வாரா.
எட்டு பேரோ
அக்கா தங்க 8 பேரோ அக்கா தங்க
அக்கா தங்க எட்டு பேரோ அவதரித்து வராரே.
அம்மா அவதரித்து வாரா. ஏ ஏ
நாகலோக பட்டணத்திலே அந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அமிர்தம் என்னும் 8 கலசத்தில் என் காளியம்மா பிறந்த போது அவ 8 பேர் வந்து அவதரித்த உடனே நாகராஜனும் நாகக்கண்ணியும் தவம் இருந்தது ஒரு பிள்ளைக்காக.
ஆமாம்மா, ஆமா. உடனே ஒரே ஒரு பிள்ளைக்காக.
உம்ம சீட்டெல்லாம் கிழிச்சாச்சு, உம்ம சீட்டுக்கு இங்க இடம் இல்லை.
வாங்க வாங்க.
அப்ப இந்த காய தற்போதைக்கு சீட்டை கிழிச்சிருக்கு.
அண்ணாச்சி சித்தண்ணாச்சி சித்தண்ணாச்சி, இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் எத்தனை குழந்தைக்காக தவம் இருந்தாங்க?
உட்காருங்க உட்காருங்க.
ஒரே ஒரு குழந்தை.
ஒத்த குழந்தைக்கு.
என்ன பாடு, ஊசி தவெல்லாம் இருந்து
ஆனா கிடைத்தது எத்தனை பிள்ளை கிடைச்சிருக்கு?
8 பிள்ளைங்க.
அடே அப்பா.
ஒரு பிள்ளைக்காகவே தவம் இருந்தவர்கள் இறைவனுடைய அருளால 8 குழந்தைகளை பற்றி எடுத்தார்கள்.
ஆமா, எடுத்தார்கள்.
அதாவது நம்ம கடவுளை கையெடுத்து வணங்குகிறோம் என்று சொன்னா தெய்வத்தை நாம நம்பிக்கையோடு கடவுளை நாம கும்பிடணுமா?
என்ன அப்படின்னா நம்ம கடவுளை நம்ம நம்பிக்கையோடு கும்பிடணும். சரி,
கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், நம்பினோர் கெடுவதில்லை.
அப்படின்னா என்ன செய்யலாம்?
அது 4 முறை தீர்ப்பு.
நம்பிக்கையோடு கும்பிடணும்.
நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையே,
ஆமா,
கண்டிப்பா.
வேற ஒண்ணுமே கிடையாது.
அவன் இப்போ குழந்தை இல்லைன்னா தெய்வத்தை நம்பிக்கையோடு கும்பிடணும். ஒரு வருஷம் ஆனாலும் சரி, 2 வருஷம் ஆனாலும் சரி, 3 வருஷம் ஆனாலும் சரி, நமக்கு அம்மா கொடுக்கக்கூடிய நேரத்தில் குழந்தைய டான்னு கொடுப்பாங்க.
ஆமா, கொடுப்பா கண்டிப்பா.
ஆமாம், ஒரு வருஷத்துல படகுன்னு குழந்தை கொடுக்கணும், வருத்தப்படக்கூடாது.
அப்போ அதை போலவே இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும்
ஆமா,
நாகக்கண்ணியும்
8 குழந்தைகள் வந்து பிறந்தார் என்று ஆனந்த சந்தோஷப்பட்டு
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 தாயாகப்பட்ட காளியம்மாளை
ஆமோ
காளியம்மாவை
நாகக்கண்ணி எப்படி வளர்த்து வருகிறார்?
எப்படி அம்மா வளர்த்து வருகிறாள்?
எப்படி வளர்த்து வருகிறார்?
நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டண நாகராஜ நாகக்கண் மன்னவனும் தேவியும்
பட்டணத்தில் நாகக்கண்ணே தேவியுமாய்
நீயுமா
பெற்றெடுத்த பிள்ளையை ஊட்டி வளர்த்துவான், ஊட்டி மெல்ல
வளர்த்தாண்டரா
வளர்த்து வாரா நெய்யூருக
வளர்த்துவான். அங்கே உடம்பு எல்லானை ஒரு
ஊட்டி நல்லா வளர்த்து வரா, ஊட்டி நல்லா வளர்த்து வரா, உடம்பு எல்லாம் நெய்யுருக.
ஊட்டி வளர்த்து பிள்ளைக்கு உடம்பு எல்லாம் நெய்யூருக. ஏ
அங்கே தேய்ச்சி வளர்த்துவா ரேகமெல்லாம் நெய் ஒரு நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் சீரோடும் சிறப்போடும் சிறப்போடும்
வாரா நெய்யுருக நீயுமா சிறப்போடோ ஏ ஆ
ரொம்ப செல்வமாக வளர்த்து வளர்த்து வாரா செல்வமாக
வளர்த்து வாரா வளர்த்து வாரா செல்வமாக வளர்த்து வாரா
ஓடோ சிறப்போடோ சிறப்போடோ
செல்வமாக வளர்த்து வாரா.
வளர்த்து வாரா செல்வமாக.
அவளை தரையதில விட்டோமானா
ஆமா சொல்லு அப்படி
அது தண்டை காலம் நோகும் என்று
போடமா போடு போடு சத்தாடும்.
அவளை புவியில விட்டோமானா விட்டோமா
ஆமா ஓ
அவளோ பொற்பாத நோகும் என்று பொற்பாதம்.
நோகும் என்றே நோகும் என்றே ஆதோ நோகும் என்றே பூமியில விட்டோமானா விட்டோமானா விட்டோமானா
போகும் என்றே பொற்பாத நோகும் என்று பொற்பாத நோகும் என்று
நோகும் என்றே பொற்பாதம். ஏ
அதாவது அண்ணனுக்கு வீடு எடுக்கிறத விட கலையில வந்து ரொம்ப ஆர்வம்.
என்ன ஆமா ஆசை இருக்கும்ல.
சரி. தாத்தா சீட்டு. அப்படி அந்த நாகராஜனும் நாகக்கண்ணையும் ஊட்டி வளர்த்தார்கள்.
நாகக்கண்ணியும்
உடம்பெல்லாம் நெய் உருக தேய்ச்சி வளர்த்தார்கள்.
நெய்யுருக
திரேகமெல்லாம் நெய் உருக நாலு ஓர் மேனியும் பொழுது ஓர் வண்ணமுமாக சீரோடும் சிறப்போடும் மிக செல்வமாகவே வளர்த்து வருகிறார்கள்.
பிள்ளைக்கு நெய்யுருக வண்ணமுமாக அண்ணாச்சி பிள்ளைய பெத்தா மட்டும் போதுமா?
ஆ
பேணி வளர்க்க வேண்டாமா?
ஆமா
நேரத்துக்கு நேரம் பிள்ளைக்கு தாலாட்டு பாடணும், பால் ஊட்டணும், தாலாட்டு பாடணும், ரோராட்டு பாடணும்.
சரிதானே பாடணும்.
தாலாட்டு பாடணும்னா இப்ப யார் யார் தாலாட்டு படிக்கா?
ஏன் தாலாட்டு ஒரு ஆள் தெரியாதா?
தாலாட்டு அப்போ உள்ளவங்க படிச்சாங்க.
அம்மா ஆ
இப்போ உள்ளவங்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னா கூட அந்த அம்மா எப்படி கொடுக்கா தெரியுமா?
என்ன எப்படி கொடுக்கா?
அந்த காலம் பெத்த தகப்பனுக்கு ஒரு சொல்லு,
ஆ ஆ ஒரு பாட்டு.
சரி எப்படி?
ஆமா
தாய் மாமாவுக்கு ஒரு சொல்லு, அத்தைக்கு ஒரு சொல்லு, பாட்டிக்கு ஒரு சொல்லு, தாத்தாவுக்கு ஒரு சொல்லு.
ஒரு பாட்டு, ஒரு சொல்லு, ஒரு சொல்லு, ஒரு சொல்லு.
இப்படி தன்னுடைய தன்னை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளை பிள்ளைகளுக்கு பெருமையாக சொல்லி கொடுத்து தாலாட்டினாங்க.
ஆ ஆ சொல்லி தாலாட்டு பாடினாங்க.
இப்போ உள்ளவங்க அப்படியா?
இப்போ என்ன செய்தாங்க?
இப்போ உள்ளவன் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா தோத்தவன் நாய்க்குட்டி உங்க அப்பன் வரா நாய்க்குட்டி
ஆ ஆமா
அப்பனா நாயாக்கிட்டா.
அப்படிம்பா.
சரிதானே?
பக்கத்து வீட்டு நாய் வந்து நாக்க தொங்க போட்டு நிக்கி வீட்டுக்குள்ள.
பக்கத்து வீட்டு நாய் நாக்க தொங்க போட்டு நிக்கி,
நிக்குமில்ல.
நாய்க்கு பதில் ஆமா
நமக்கு ஒரு உருண்டை சோறு கொடுப்பாளான்னு.
நம்மளை தானே கூப்பிட்டா அப்படின்னு.
ஆமா,
பிறகு
ஆ
இப்ப எங்க யாரு காலாட்டு பிடிக்க?
இப்போ தான் பெண்ணா பிறந்தா எல்லாத்தையும் மறந்துட்டாங்களே.
தெரியாதுல்ல
யாருக்காவது ஒரு பிடி அரிசியை சொலவுல போட்டு பிடைக்க தெரியுதாயா?
ஆ
ஏன் பிடைக்கணும்?
தெரியல, கரெக்டாக அடிக்காத,
தெரியுமா?
அதாவது அங்க
உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு.
தொலைக்காத.
இருந்து கல் நீக்கிய அரிசி அப்படின்னு பேரை அடிச்சு வந்துடுது.
ஆ ஆ
கல்லிக்கு அரிசின்னு பேர் எழுதியிருக்கத்தான் செய்யுது.
ஆமா,
அங்க எப்படி போடுதாங்க, என்ன மாதிரி போடுதாங்க நமக்கு தெரியுமா?
அது நமக்கு என்ன தெரியும்?
எத்தனை வருஷம் ஆகுதோ, புழு இருக்கா, பூச்சி இருக்கா, வண்டு இருக்கா, பார்த்து பிடைச்சு போடணும்யா.
ஆ, நம்ம பிடைச்சி தான் போடணும்.
அதான பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் உள்ள வித்தியாசம்.
அதை இப்போ உள்ளவங்களுக்கு பிடைக்க தெரியாது.
ம்.
அதனால சட்டியில் ஓட வேண்டியது.
ஒரு சில்லு தேங்காவை அம்மியில வச்சு யாருக்கும் அரைக்க தெரியுமா? இப்போ அரைக்கணும்னு ஆசை இருக்கு வீட்டுக்கு வர மாவாட்டிக்கு.
யார் சொன்னா தெரியாதுன்னு? சரிதான்.
மாவாட்டிக்கு ஆசை இருந்தாலும் அவ ஏன் அப்படி ஆசைப்படுதான்னா, மாவாட்டிக்கு மாமியாரை கரெக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை.
ஆமையா, என்ன என்ன கரெக்ட் பண்ணணும்? என்ன கரெக்ட் பண்ணணும்?
இந்த மருமகா வீட்டுக்கு வந்த உடனே நம்ம செய்த சமையலை பார்த்து நம்ம அத்தை நம்மளை மெச்சிக்கிடணும் அப்படின்னு இந்த அம்மா அம்மியில வச்சு அரைக்கணும்னு தேங்காவை ஒரு சில்லு எடுப்பா.
ஆ சரிதானே? சரிதான்.
அம்மியில வச்சு குளவியை தூக்கி ஒரு போடு போடுவார்.
ஆ சரியா போச்சு.
தேங்காய் தெரிச்சு தெருவுக்கு போயிடும்.
அதே
தேடி எடுக்க 2 நாள் ஆகும்.
நழுக்குன்னு வழியிட்டு போயிடும்.
அந்த தேங்காவை தேடி பிடிக்க 2 நாள் ஆகும்.
ஆ சரிதானே?
வேற எங்கிட்ட அரைக்க?
அரைக்கவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
அன்னைக்கு என் பொண்டாட்டி அப்படிதான் வச்சு அரைச்சா.
அரைப்பல்ல.
தேங்காய் நழுவி தெருவுக்குள்ள போயிட்டு சாக்கடையில் போய் விழுந்துட்டு
சரிதானே?
சரி,
சரி, கழுவிக்கிட வேண்டியானே.
ரெண்டாவது எடுத்து களி கொண்டு வந்து அரைச்ச அப்புறம் என்ன செய்ய முடியும்?
சரி, அதுக்கு என்ன?
நல்லா மணக்கும்ல சட்னி மணக்கும்.
பிறகு ரெண்டாவது கடையில் போய் வாங்க முடியாது.
ஆ
அதை ரெண்டாவது களி வச்சு அரைச்சா மீன் குழம்புக்கு.
அப்படியா? குழம்பு கமகமன்னு மணக்கும்.
ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ
அப்போ என்ன செய்ய முடியும்?
அப்போ தாய்மார்கள் காலம் வர வர வர
வலிக்கு.
ஆமா,
ஒவ்வொரு பழக்கத்தையும் மறந்து போனாங்க.
ஆமா,
மறந்துருச்சு.
ம்.
சரி,
அதுக்கப்புறம் கோலம் போட தெரிய மாட்டுக்கு.
நீ சொன்ன மாதிரி கோலம் போட தெரியல.
ஏன்
ஆ
கோலம் போட்டு வான்னா அவ சாப்பீஸ் கொண்டு வந்து கோலம்னு எழுதி வச்சுட்டு வாரா பார்த்துக்கோ.
ஆ சரிதானே?
கோலம் போடுனா சாப்பீஸை கொண்டு கோலம் அப்படின்னு புத்தகத்துல எழுதி வச்சிருக்கா.
எழுதிட்டா போதுமில்ல, கோலம்னு நினச்சிக்கிட வேண்டியதுதான்.
போதும்.
ஆமா,
அன்னைக்கு என் வீட்டுக்காரி ஒரு கோலம் போட்டா வீட்டு முன்னாடி போட்டா பாருங்க, அலங்கோலமா இருந்துச்சு.
போட்டிருப்பா. எப்படி இருக்கும்? ஆ கோலம் வந்து அலங்கோலமாக தான் இருக்கும்.
அவன் நல்ல படம்லாம் ஆமா
கோலம் போட சொன்னா அலங்கோலமாக்கிட்டா.
அலங்கோலம்னா கோலமே அப்படியே அலங்கோலமாக தான் போடணும்.
ஆ போடுவாங்க, அதுதான் கோலம்.
அதுக்கு பேர் தான் கோலம். ஆமாம், அலங்கோலம்னா எப்படி இருக்கும்?
ஆ
ரொம்ப அசிங்கமா போட்டா.
கோணக்க மணக்க இருக்கும், அதுதான் கோலம்.
அதான் கோலம்.
ஆ சரி.
அப்போ பெண்ணா பிறந்தவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க.
ஆமையா,
ஏன் மறந்துட்டாங்கன்னா,
அப்போ என்ன என்ன
என்ன
அப்ப வந்து எதுவா இருந்தாலும் கையாலே வேலை பார்த்தாங்க.
சரிதான்
இப்போ கையால வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்கு.
சரிதான்.
இப்போ பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கூட மிஷின் வந்துட்டியா?
ஆமா, பட்டனை தட்டினா போதும்,
அள்ளி போட்டு பட்டனை தட்டினா 1.5 மணி நேரத்தில் கழுவி வெளியே கொடுத்துரும்.
வெளியே கொண்டாந்துரும்.
பிறகு சோப் போடுறதுக்கு மிஷினு, பாத்திரம் கழுவ மிஷினு, சாப்பாடு பொங்குறதுக்கு மிஷினு, பிறகு என்ன வேணும்?
ஆமா, வாஷிங் மிஷின் எதுக்கு வச்சு? ஆமா, மிஷினு சரிதானே. ஏன்னா எல்லாமே இயந்திரத்தால் இயங்குது.
ம்.
ஆமா
அந்த காலத்தில் உடம்பு வளைச்சி வேலை பார்த்தாங்க.
ஆமா,
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்தாங்க, உடம்புல நோய் இல்லாமல் இருந்துச்சு.
இருந்தது.
இப்போ வேலை பார்க்கறதுக்கு வலிக்கு நோய் அதிகமாகி போச்சு.
ஆமா சரிதானே. அந்த காலத்துல சொல்லியிருக்கான், சந்திர மண்டலத்திலே காலை வச்சு போட்டான், தந்திரம் இல்லை மந்திரம் இல்லை, என்னமோ ஒரு இயந்திரத்தால சந்திர மண்டலத்தில் காலை வச்சான் அப்படின்னு அந்த காலமே பாடியிருக்காங்க.
ஆ ஆமாம், காலை வச்சான் பாடியிருக்காங்க.
ஆ சரி.
அப்போ அதை போலவே இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் குழந்தைகளுக்கு சுத்தமான கொம்பு தேனை கொண்டு வந்து நாவினால் அமிர்தமிட்டால் நஞ்சு போய் சேரும் என்று வாழாலை தேனை ஒட்டி வரிசையாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆமையா சரிதான். ஆமையா வருகின்றார்கள்.
அப்படி வளர்த்து வரும்போது ஆதி கையிலே பராசக்தியாகப்பட்ட பார்வதி ஆண்டவனே பகவானே பகவான், ஆண்டவனே பகவானே,
என்னையா என்ன செய்கின்றாள்? ஆனே பகவானே, ஆனே பகவானே,
ஆதிசக்தி வார்த்தை கேளோ, நீங்க ஈரேழு உலகமெல்லாம்
வார்த்தைகளோ எல்லாம் உலகம் எல்லாம் போது போகும்போது
இறையளக்க போகும்போது என்னுடைய அழகை போல
அழகை போல
நீங்க உலகில் பார்த்ததுண்டா?
பார்த்ததுண்டோ,
கோமதி என் அழகை போல
அழகை போல
ஐயா அழகை போல் குவளையத்தில் பார்த்ததுண்டா?
போலே பார்த்ததுண்டோ,
நீங்க குவளையத்தில் பார்த்ததுண்டா?
பார்த்ததுண்டோ, பார்த்ததுண்டோ
கோமாதி அழகை போலே அழகை போலே அழகை போல ஐயா குமரையத்தில் பார்த்ததுண்டா? பகவானே குமரையத்தில் பார்த்ததுண்டா?
இந்த பார்வதியின் அழகை போல் நீங்க பார்வுலகில் பார்த்ததுண்டா?
போல ததுண்டோ
அங்கே பார்வதியும் சொன்ன போல் பகவானும் ஏது சொல்?
போது சொல்வாரே
ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு உலகமெல்லாம் நீங்க இறையிழந்து வருகின்ற போது இந்த உலகத்திலே பார்வதி அழகமாறு நீங்க எந்த பெண்ணையாவது பார்த்தது உண்டா?
ஆமையா. வருகின்ற போது பார்வதி நாளைக்கு வார சண்டை இன்னைக்கு இழுத்துருவோம் உனக்கு.
ஏ ஆண்டவா, உங்ககிட்ட சண்டையா போட்டேன், என்ன மாதிரி யாராவது அழகா இருக்காங்களான்னு கேட்டேன்.
ஐயா அதானே சொல்லுவேன், இது என்ன நான் படி அளக்கக்கூடிய வேலையா? யார் நல்லா இருக்காங்க நல்லா இல்லை, யார் அசிங்கமா இருக்கான்னு பார்க்கக்கூடிய வேலையா?
அடியே பார்வதி, நான் உலகமெல்லாம் ஆண்டவன் வடியிழந்து வருகிறேன் என்று சொன்னா இதுவரைக்கும் உன்ன மாதிரி அழகு பெண்ணை பார்க்கல.
எம்மா சொன்னால் பார்க்கல.
ஆமா, நீ தான் பேர் அழகியா இருந்த.
ஆமா
ஆனால் இப்ப படியிழந்து விட்டு நான் கைலாசம் வரும்போது நாங்கள் உங்க பட்டணத்தில் இருக்காளே உனது தங்கைமார் 8 பேரும்.
ஆமா, 8 பேர்களும் என்ன அப்பா போடுதாரு?
அடேங்கப்பா, அவ இருக்கக்கூடிய அழக பார்த்தேன்னா 1000 நாவு படைத்த ஆதி சேஷனால் கூட சொல்ல முடியாதடி.
என்ன என்ன அப்பேற்பட்ட அழகம்மா
8 பேரும் அப்படி ஒரு அழகா இருக்கிறா.
இப்பவும் சில நேரத்தில் கட்டிய மனைவி கேப்பா,
இருக்கின்றாள். என்னன்னு?
என்னங்க நான் நல்லா இருக்கேனா, இந்த சேலை எனக்கு நல்லா இருக்கான்னு கேப்பா.
ஆ ஆ நல்லா இருக்க. சரி, நல்லா இல்லைன்னு சொல்லணும்.
நம்ம என்ன சொல்லணும்? நல்லா இல்லாட்டாலும் எம்மா இந்த சேலை உனக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஆ சக்கரா இருக்கு. ஆமா.
அடுத்து குழம்பு சுமாராக தான் வைப்பா.
ஆ
குழம்பு வச்சோன்னு கேட்பா, என்னங்க நீ சாம்பார் நல்லா இருக்கா அப்படிம்பா.
என்ன இல்லவா? சாம்பார் ஆ ஆ மஞ்சள் பாலாக தான் இருக்கும்.
சாம்பார் நீ வைக்க சாம்பார் கேட்கவே செய்யணும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கணும்.
சரிதானே? சரிதான்.
அடிக்கடி மல்லிகைப்பூ அல்வா வாங்கி கொடுக்கணும்.
ஆ மேங்க
ஆமாம், சினிமா தேட்டருக்கு கூப்பிட்டு போகணும். இப்படி ஏமாற்றி கையில போட்டுக்கிட்டோம்னா அவன் மனசு சந்தோஷப்படும். அதை விட்டுட்டு இந்த சேலை நீ கட்டுறதை விட உன் தங்கச்சி கட்டினா சூப்பராக இருக்கும் அப்படின்னா என்ன செய்வான்?
நீ நல்லா பல்ல இழிக்க பாரு.
ஆமாம், அப்படின்னா என்ன செய்வான்?
அவன் ஆயிரங்கால தூக்கிட்டு வருவா.
ஆயிரங்கால்னா என்னது என்னாச்சு?
விளக்குமாறியா?
ஆ அப்படி போடு.
விளக்கமாறா?
ஆ
சரி, விளக்கம்
அப்படி விளக்கமா சொல்லுங்க.
அப்படியா?
நீ விளக்க மாட்டேங்கிட்ட சேலைக்கு இருக்க.
விளக்குமாற உனக்கு விளக்கமா இருக்குன்னு நிறைய இருக்கு.
விளக்க மாறி விளக்க மாறி.
அதனால இந்த ஆண்டவை பார்வதியாகப்பட்டவா சிவபெருமானிடத்துல என்ன விட அழகு பண்ண பாத்தீரான்னு கேட்டதற்கு இறைவன் 8 பேரையும் என்ன விதமாக சொல்லுகின்றார்.
சரி. ஆமையா, எப்படி ஐயா?
அவ பெண்ணுக்கானா பெண்ணழகி,
அழகிய பெண்ண அழகிய
பெண்ணுக்கான பெண்ணழகி,
அழகி பெண்ண அழகிய
பேடை கொண்ட மயிலழகி, அவ கண்ணுக்கு கண்ணழகி,
அழகி மயில அழகிய அழகி கண்ணழகிய
காது மூக்கு வடிவழகி, மூக்கழக மொழியழகா, அவ முகத்தின் திருவழகா,
அழகி வடிவழகிய மொழி அழக அழகம் திருவழக
தக்க தக்குன தக்க தக்குன.
செக்க நல்ல சிவப்பழை சிவப்பழை செந்தூர
பழக பழக பொட்டழக
எப்படி எப்படி
பொட்டழகி கொண்டூர,
உர பொட்டழகிய
ஏ சேர்த்து அழகு செந்தூர அமையா செந்தூர. ஏ
அவ வங்கி நல்ல தலையழகி, வாடாமல்லி பொட்டழகி, கோர நல்ல தலையழகி, கோல விழி காளியம் குங்குமுக பொட்டலை, அவ மூணாம் பிறை சையலி, மூணாம் பிறை சையலி, காளிக்கு முகத்தின் திருவழகா
அழகி தழகி அழகி மாழ எலில கையலில திருவழகாயே
ஏ மூணாம் பேர செய்யதுரா மூணாம் பேர அம்மாளோட முகத்திலோட. ஏ
அவ ஓலேப்பு செயலில அம்மா ஒரு பாகம் தல முடியா அவ ஆலமர விழுது போல எங்காளி அம்மா கூந்தல் அழகா கருமைகள் சூழ்ந்ததை
ஆமோ ஆமம்மா போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா. ஆமோ ஆமம்மா.
தலை போ
அவ கருத்த கூந்தல் முடி ஓலப்பு செயலிலே என் தாயான காளியம்மாளுக்கு ஒரு பாகம் தலைமுடி.
முடியே. ஆமா, ஒரு பாவம் தலைமுடி.
அந்த கால பெண்களுக்கு ஒரு பாகமும் ஒரு முழமும் அரைச்சாலும் மிச்சம் இருக்குமா.
ஏன் கேட்க? அடேங்க அப்பா, அதுக்கு என்ன எவ்வளவு செலவாகும்?
பிறகு
அது ஒரு நாளைக்கு என்னமோ ஒரு 100 எண்ணெயாவது வைக்க வேண்டி இருக்கும்.
ஆமா, அப்படின்னா தான் இந்த முடியை வளர்க்க முடியும். சரிதான் சரிதான்.
அப்போ அப்படி வளர்ந்துருக்கு. இப்போ எங்களுக்கு அப்படியா இருக்கு?
எப்ப எப்படி இருக்கு?
இப்போ எங்களுக்கு வாடி வளர்ந்துருக்கு ஒரு சாண முடி.
சரிதானே.
அதை தேய்ச்சி கழுவ 2 சீயக்காய் பொடி.
அதுக்கு எத்தனை விதமான சேம்பு?
அதுக்கு எத்தனை விதம்னு சேம்பு கணக்கே கிடையாது.
ஆமா, கிழிஞ்ச சேம்பை போட்டு தலையெல்லாம் இருக்குதா இருக்கு.
கிழிஞ்ச ப்ளஸ் இல்லையா, கிளினிக் ப்ளஸ்.
ஆ, கிழிச்சா தானே சேம்பை போட முடியும்.
ஆமா, கிழிச்சா தான் போட முடியும்.
அதுக்கு தான் கிழிஞ்ச சேம்புன்னு சொன்னேன்.
கரெக்ட் நீர் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
ஆ, சரிதானே.
ஆ
ஆ,
இப்போ வித விதமாக வரக்கூடிய எண்ணெயும் ஷாம்பும்.
ஆமா, அசுவினி அசுவினி என்ன இருக்கு?
ஏ அப்பா, ஆ நல்லா வினிதான்.
ஆமா, நசுவினி, இப்படியெல்லாம் எண்ணெய் வித விதமாக வருது.
அசுவினி குசுவினின்னு.
நான் அசுவினி தேய்க்க போய்த்தானே என் தலை கருங்கூந்தலாக இருக்கு.
அடே அப்பா, பிறகு
ஆ, கரேர்னு இருக்கும் அசுவினி.
அசுவினி
அப்ப இப்படியெல்லாம் இந்த காலத்துல விதவிதமா இருக்கு.
ஆமா
அப்ப இப்படி எல்லாம் கிடையாது பாருங்க.
ஆமையா,
அப்ப தலைக்கு முடிக்கு தேய்க்கணும்னா எள்ளுக்கா குழையை தேய்ச்சி குளிப்பாங்களாம்.
அது வலுவலுன்னா இருக்கும்.
நல்லா வலுவலுன்னு இருக்கும், முடி நல்லா வளரும்.
ஆமா, கருங்குயிலா இருக்கும்.
பிறகு
சரிதான். ஆமா,
அப்போ அதை போலவே என் தாயாகப்பட்ட காளியம்மாளுக்கு அவ ஓலப்பூ செயலி ஒரு பாகம் தல முடியா தாயான காளியா
என்னய்யா? கையலில முடியாஹோ எம்மாள்
ஆடே
அவ ஏறவத்தி புருவங்க எடுத்தானே மூக்கள அவ வேப்ப இல செயலி மேல் புருவ ரெண்டல
கேளாஹோ கலக எலில
அடாச்சி
லகாஹோ
அவ கெண்ட மீன் செயலி கிளிமொழியா கண்கள் அவ அரைத்து வலித்ததை அம்மாவோட கண்ணவரே ஒரு தாமரை இதழு போய் அவ தையலேறிங்கண்ணவரே அவ கோவை பழம் செயலி அவ கோமதி உதடல முத்து கட்டி கோர்த்ததை கோர்த்ததை
எலில ரெண்டோ இத்ததை போ ரெண்டோ போல ரெண்டோ எலில அழகாயே கோர்த்ததை போ கோர்த்ததை போ
32 வல்லா 2 வல்லா
2 வல்ல 32 வல்ல
அம்மாளுக்கு 32 ஐயோ 2 பல்லாம்
அவ முத்து கட்டி கோர்த்ததை போல் அவ 32 வல்லா பதைக்கங்கட்டி கோர்த்ததை
ஆமோ அம்மா போடு போடம்மா.
கோத்ததை போ
அவ பக்கம் 16 வல்லா ஈச்சங்கா செயலி இடைகாவி பல்வரி தாயான காளியா மஞ்சேன பெட்டி போல பெட்டி போல மங்கையவா நாடிகளா
வல்ல எலில அரிசையே பெட்டி போல போல நாடிகளா
மஞ்சான பெட்டி போல ஏ மங்கையவள்.
அவ மங்கையவா நாடிகளா அவ மஞ்சேன பெட்டி
ஆமா மங்கையவள். ஏ
போல
போல மங்கையவா நாடிக ஏன் தாயான காளியம்மா உரியாத தேங்காய் போல் உமைய வழிங்காதுரேன் நான் உரியா தேங்காய் போல் நாயகியா காதுரேன் கமுகங்குல சாய்ந்ததை கமுகங்குல சாய்ந்ததை அவ களத்தினோட திருவள
நிகழாயே அம்மாவோ போல இரண்டோ போல இரண்டோ சாய்ந்ததை போல சாய்ந்ததை போ திருவழகாக
அவ கமுகங்கூலை சாய்ந்ததை கமுகங்கூலை சாய்ந்ததை கழுத்தினோட திருவ பொக்கீசங்கள் விரித்ததை விரித்ததை பொசத்தினோட திருவ
சாய்ந்ததை போ சாய்ந்ததை போ திருவழகா இத்ததை போ அதை போ அதிருவழகா
பொக்கேசங்கள் விரித்ததை போல் அம்மாளுக்கு புசத்தினூட அழகாயே. ஏ
அவ பொக்கிச விரித்ததை பொசத்தினோட திருவள
அதை போ திருவழகாயே
கட்டி ராம கரும்பு கனகமணி கைகள் அவர கசையலில
கொம்பு போல இரண்டோ
ஆமோ அம்மா
ஐந்து நல்ல விரலழகா பயத்தனத்தை செயலில அவ 10 நல்ல விரலல
போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா.
விரலழகா
தாயான காளியம்மா அவரக்கா செயலில் 5 விரலழகு பயத்தனத்து செயலிலே 10 விரலழகும் கட்டிராம கரும்பு போல கனகமணி கைகள் 2.
எம்மாளே அமையா விரல் அழகும் கைகள் ரெண்டு.
முன்னால இருக்கவ எல்லாருக்கும் அம்மா வந்து இறங்குதா இப்பந்தான்.
என்ன
எந்த அம்மா வந்து இறங்குதா?
ஆ, அவ மூத்தவா பயிரெடுத்தா தான் இருக்க விட மாட்டாள.
ஆ.
மூத்தவாளா?
ஓ, மூத்த அக்காவா?
முந்திய விரிப்பா அந்தால படுத்துருவா.
அடே அப்பா,
அவ என்ன, அவ விவரமா சொல்ல, அவ பேர் என்ன பேரு?
ஆ,
மூத்தவா, அவதான் மூத்தவா,
அவ தான் நித்ரா தேவி.
அதான் மூதேவி.
வா, அவ முதுகுல இருந்து ஒரு குடுப்பு கொடுத்துருவா.
மூத்த தேவி.
அதாவது பேரு அப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம்.
அவ பேரு வந்து மூதேவி கிடையாதுயா, அவ தான் எல்லாத்துக்கும் பெரியவா.
ஆ அப்படியா?
ஸ்ரீதேவிக்கு முன்னால் பிறந்தவள் தான் இந்த மூத்த தேவி.
ஆ ஆ முத முத பிறந்தவ.
அவ பேரு மூத்த தேவி, முதல்ல பிறந்ததுனால.
இன்னைக்கும் கொட்டாயி நெரிக்கும்.
நம்
கொட்டாயி நெரிக்கும். நெரிச்ச உடனே
ஏப்பந்தாமியா இப்படி போகும், கொட்டாவி இப்படியாவா எடுக்கும்?
இல்லை, அதாவது ரொம்பயும் நான் கண்ட கண்ட இடத்துல வாயை திறக்க மாட்டேன். அதனால ரேஜா வாயை திறந்தேன். அப்படி இருப்பதனால அப்போது கொட்டாய் விட்டுக்கிட்டு இப்படி கையை கால் நெரிப்பாங்க.
இப்ப நம்ம வீட் ஆ ஆமா ஆமா.
நான் மூதேவி வந்துட்டு அவளுக்கு
அடேப்பா, எல்லாம் ஒண்ணு போல
ஏன் சொன்னதுக்கா?
ஆ சொன்னதுக்கு அப்படி. ஆ சரி, வரமாட்டா. ஆ உட்காருங்க.
கொண்டாங்க கொண்டாங்க, துட்டை கொண்டாங்க. தாய், அந்த அக்காவை கூப்பிடு,
அப்ப இப்படியாகவே என் காளியர்கள் 8 பேர்களும்
துட்டை கொண்டாங்க.
ஆமா,
ஆளிலே அழகி அழகிலே ரதியாக அவள் அம்பிகை 8 பேர்களும் அவன் தாயாகப்பட்ட காளி மாரி முப்புடாதி முத்தாரம்மா
ரதியாக என்னய்யா
ஆ,
முத்தாரம்மா
காந்தாரி கனகதுர்க்கை
யாரு
கனகதுக்க.
அக்கினி மாறி அழகு மாறி அழகுடைய துர்க்கை
சரி
என்கிட்ட தான் துர்க்கை அம்மா, என்கிட்ட தான் அண்ணாச்சி கொடுக்குறாருன்னு
அம்மா. என்னது உங்ககிட்ட?
சரி
நினைச்சேன்.
ஆ,
அவசரப்பட்டு வந்தாரு, வேற அவ தாயிட்ட கொடுத்துட்டாரு.
சரி.
உனக்கு போகத்தானே மிச்சம்.
கரெக்டு,
என்னது
அது வேற சிரமம். அப்ப அதனால
அதுக்கு தான் அங்க சுத்தி இங்க
அவரு
கரெக்டு, சரிதானே?
சுத்தி நம்ம கிட்ட தான் வரும். ஆ
சரி.
கும்மி அடிக்கல கொஞ்ச நேரம்.
ஆ
கும்மி அடிக்கலாம் எந்திங்க. இந்த குடத்துக்காரெல்லாம் எத்தனை குடும்பத்துல கும்மி அடிச்சிருப்பார் தெரியுமா?
அடேயப்பா, நான் குடி கெடுத்து எத்தனை குடும்பத்தை குடி கெடுத்திருக்கேன். அவரு.
ஏய் எந்திங்க.
ஒரே இறக்காத வீடு இல்லை. ஆ
அதான் ஊராலும் சேர்த்து.
வருஷம்.